வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடி உயிர்நேயம் உணர்த்திய உத்தமர். தனது சமயம் அருள்நெறி உலகில் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஒழிய சாதி சமய காழ்ப்புகளை துறந்து எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்வதே தலையாய அறம். இரக்கம் செயலில் தோன்ற வேண்டும் என உபதேசித்தார். இதனையே சுத்த சமரச சன்மார்க்க நெறி என பெயரிட்டு அழைத்தார். மொழிக்காக சங்கம் அமைத்த தமிழர்களிடையே சமயத்திற்காக முதன் முதலாக சங்கம் அமைத்தவர். எல்லோருக்கும் பொதுவான கோயிலாக சத்திய ஞான சபையை நிறுவிய பெருந்தகை. சாதிய ஏற்ற தாழ்வுகளை அறவே வெறுத்தவர். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்தலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. நால்வருணம் ஆசிரமம் ஆசாரம் முதலா நவீன்றகலை சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டே என்று பாடினார், சாடினார். அந்த மதிப்புமிக்க போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய வள்ளலார் பெருந்தகையின் நினைவு நாள் இன்று. அவர் வகுத்தளித்த அறவழி நின்று தமிழ் மக்கள் வாழ்வோம், வெல்வோம். நாம் தமிழர்.